அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்தியாவில் முதன் முதலாக எழுப்பப்பட்ட பெண்ணின் சிலை எது என்பது ஒரு கேள்வியாக முன்வைத்தால் நம்மில் பலரும் அந்த அத்தனை பெரிய ஒரு சிறப்பு எந்த பெண்மணியின் தியாகத்திற்காக செய்யப்பட்டது என்று திகைத்து நிற்கலாம். நாம் பலரும் அறியாத ஒரு விஷயம், இந்த பெருமைக்கு அடித்தளமாக இருந்து அவர்களுடைய சேவையின் மூலமாய் சுதந்திர இந்தியாவில் முதன் முதலில் கட்டி எழுப்பப்பட்ட பெண்ணின் சிலை அவள் செய்த அந்த தியாகத்தின் சின்னமாக இன்றும் கூட விளங்கக்கூடியது எங்கே என்று பார்த்தால், மேற்கு வங்காளத்தில் அதிகம் அறியப்படாத ஒரு சிறிய மாவட்டத்தில் சிற்றூர் ஒன்றில்தான் இந்த பெண்ணிற்கு சிலை எழுப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதையும் தவிர கொல்கத்தா நகரத்திற்கு எத்தனை சிறப்புகள் இருந்தாலும் அந்த நகரம் பல்வேறு சுதந்திர போராட்ட தியாகிகளை கொடுத்த சிறப்பும், முக்கியமான சுதந்திர போராட்டத்தைக்கான அந்த நிகழ்ச்சிகள், எதிர்ப்பு நிகழ்ச்சிகள் நடந்த சிறப்பும் பெற்று விளங்கக்கூடிய நகரம். அத்தனை சிறப்பு வாய்ந்த வரலாற்று தொன்மை வாய்ந்த கொல்கத்தா நகரில் ஒரு தெருவிற்கு இந்த பெண்மணியினுடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. இத்தனை சிறப்புகளுக்கும் காரணமாக இருக்கும் இந்த அம்மையார் மாதங்கினி ஹஸ்ரா என்று அழைக்கப்படுபவர். இந்த அம்மையார் 1869ஆம் ஆண்டு கொல்கத்தா நகரை அடுத்திருக்கக்கூடிய மதினாப்பூர் பகுதியில் பிறந்திருக்க வேண்டும். இந்த அம்மையாரினுடைய ஆரம்ப கால வாழ்க்கை பற்றி அதிகம் செய்திகள் நமக்கு கிடைக்கவில்லை. வரலாற்று தரவுகளை கொண்டு பார்த்தால் 1869ஆம் ஆண்டு ஒரு ஏழை விவசாயியின் மகளாகத்தான் இந்த அம்மையார் பிறந்திருக்க வேண்டும். ஆனாலும் பிறந்த நிலையிலிருந்து மிகச் சிறு வயதிலேயே அந்த காலத்திய வழக்கப்படி 12வது வயதில் கல்யாணம் செய்து கொடுக்கப்பட்டு அந்த அம்மையார் விதிவசத்தால் 18வது வயதிலே விதவை கோலமும் பூண்டார். ஆம், பால்ய விவாகம் என்ற அந்த அமைப்பு, இளம் குழந்தைகளுக்கே திருமணம் செய்து வைக்கக்கூடிய அந்த மரபு வழக்கில் இருந்த ஒரு காலச்சூழல். கல்வியும் அத்தனை தூரத்திற்கு பெண்களுக்கு தேவை என்று அதனுடைய முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ளாதிருந்த ஒரு சமூக சூழல். அதனால் ஏழை விவசாயியின் மகளான இந்த அம்மையாருக்கு கல்வி கற்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதையும் கடந்து குழந்தை திருமணத்தினுடைய அந்த கோரமுகம் இந்த அம்மையாரையும் சந்தித்தது. மிக இளம் வயதிலேயே கணவனை இழந்து 18 வயதிலேயே விதவை கோலம் பூண்டு தம்லுக் மாவட்டத்திலேயே தன்னுடைய மாமனாரின் இல்லத்தில் வசித்து வந்தாள். ஆயினும் அந்த காலச்சூழலில் ஆங்கிலேயர்களினுடைய கொடுங்கோல் மிகச்சிறிய அளவில் தொடங்கி அது நூற்றாண்டுகளாக கடந்து வளர்ந்து பிரம்மாண்டமாக விஸ்தரித்து இந்தியர்களினுடைய அடிப்படை உரிமையையும் பாதிக்கும் அளவிற்கு வளர்ந்திருந்த சூழலிலே பல்வேறு தலைவர்கள் ஆங்காங்கே சிறியதும் பெரியதுமாய் சுதந்திரத்தை குறித்து பேச்சுக்களை தொடங்கியும் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்துமாக இருந்த காலம்.
தன்னுடைய வாழ்க்கை 18 வயதோடு முடிவடைந்து விட்டது. அதனால் விதவை கோலம் பூண்டு தவ வாழ்க்கை வாழ்ந்து சமுதாயத்திலிருந்து பிரிந்திருக்க வேண்டிய ஒரு சூழல் என்ற அந்த இருட்டறைக்குள்ளே தன்னையே தான் பூட்டி வைத்துக் கொள்ளாமல் இந்த அம்மையார் பிறந்த பிறவிக்கு ஒரு பயன் வேண்டும் என்ற கருத்தோட்டத்திலே அப்போது பிரபலமாக நடந்து கொண்டிருந்த சுதந்திர போராட்டத்திலே தானும் பங்கு கொள்ளத் தொடங்கினாள். சிறிய சிறிய அளவில் தொடங்கிய இந்த போராட்டங்கள் காந்திய வாழ்க்கையை தனக்கான ஒரு வாழ்க்கை முறையாக தேர்ந்தெடுத்து கொண்ட பிறகு மிகவும் நெறிப்படுத்தப்பட்ட போராட்டங்களில் கலந்து கொள்ளுதல், சில நிலைகளிலே இந்த போராட்டங்களுக்கு தலைமை தாங்குவது வரையிலுமாய் உயர்ந்தது. என்னென்ன போராட்டங்களிலே இந்த அம்மையார் கலந்து கொண்டாள்? 20ஆம் நூற்றாண்டின் முதல் 10-15 ஆண்டுகளுக்கு பிறகு அண்ணல் காந்தியடிகளினுடைய தீவிர பிரச்சாரத்தாலே சுதந்திர போராட்டம் வெவ்வேறு தளங்களில் வெவ்வேறு பகுதிகளில் தொடங்கியது. ஆங்கிலேயர்கள் அவ்வப்போது அறிமுகப்படுத்திய கொடுங்கோன்மைக்கு சான்றாய் சொல்லக்கூடிய அளவில் இருந்த சட்டங்களையும் விதிகளையும் ஒவ்வொன்றாய் தகர்த்தெறிய வேண்டும், அதற்கு நம்முடைய எதிர்ப்பை மிகவும் பலமாக நாம் பதிவு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் ஒத்துழையாமை இயக்கம் துவங்கப்பட்டது. அதாவது எங்கள் நாடு எங்கள் மக்கள் அவர்களுடைய நன்மை கருதி எழுதும் சட்டங்கள் நாங்கள் எழுத வேண்டும், அந்த சட்டங்களைத்தான் நாங்கள் மதிப்போம். ஆங்கிலேயர்கள் எங்களுக்கு தீங்கிழைக்கும் விதமாய் எழுதிய சட்டங்களை ஒருபோதும் நாங்கள் எங்களுக்கான சட்டமாக கொள்ள மாட்டோம் என்று சிவில் டிஸ்ஒபீடியன்ஸ், அதாவது ஆங்கிலேயர்கள் வரையறை செய்த சட்டங்களுக்கு நாங்கள் ஒத்துப்போக மாட்டோம் என்ற எண்ணத்தோடு ஒத்துழையாமை இயக்கத்தை துவங்கினார்கள். இது எல்லாம் பெரும்பான்மை இந்திய தேசிய காங்கிரஸ் அப்போது சுதந்திரத்திற்காக எடுத்த முடிவுகளில் முக்கிய புள்ளிகளாக கருதப்படும் திட்டங்கள். அப்படி ஒரு போராட்ட திட்டம்தான் ஒத்துழையாமை இயக்கமும். அது சிறுக சிறுக பற்றி கொண்டு போய் ஆங்கிலேயர்கள் எதிர்பாராத அளவிற்கு மிகப்பெரிய போராட்டமாய் வெடித்தது. இதன் ஒரு அங்கமாக சட்டங்களை வரையறை செய்யக்கூடிய அமைச்சரவை, சட்டங்களை கொண்டு நீதி வழங்கக்கூடிய நீதிமன்றங்கள், அந்தந்த பகுதிகளிலே சட்டம் ஒழுங்கு நிலைத்திருக்க உதவி செய்யக்கூடிய காவல் நிலையங்கள், இவற்றையெல்லாம் எதிர்க்கும் போராட்டங்களாக வளர்ந்தது. அதனால் காவல் நிலையங்களை கைப்பற்றி அதிலே தாங்களே சென்று அந்த காவல் நிலையம் வழங்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பை கைகொள்ளும் அளவிற்கு இந்த ஒத்துழையாமை இயக்கம் வளர்ந்து சென்றது. இதன் ஒரு அங்கமாக பெரியதொரு போராட்டம் புறப்பட்டு போய் பிம்ராபூர் என்ற பகுதியில் அந்த ஊரில் இருந்த நீதிமன்றத்தையும் காவல் நிலையத்தையும் தாக்கி அதை தங்கள் கட்டுப்பாட்டிற்கீழே கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு அதற்கான முன்னெடுப்புகள் நடத்தப்பட்டது. அந்த முன்னெடுப்பில் அம்மையாரின் பங்களிப்பு கணிசமான அளவிலிருந்து இதுவே அம்மையார் அவர் கொண்டிருந்த அந்த வைராக்கியமும் சுதந்திர வேள்வியிலே தன்னுடைய பங்களிப்பிற்குமான முதல் படி போலே அமைந்தது.
அப்போது அங்கே காவல் நிலையத்தை கைப்பற்றச் சென்றவர்கள் மிகப்பெரிய அளவில் கைது செய்யப்பட்டு அவர்களெல்லாம் நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு அழைத்து வரப்பட்டார்கள். ஆங்கிலேயர் ஆட்சியிலே நடந்து வந்த இந்த நீதிமன்றங்களுக்கும் அங்கே நீதிபதிகளாக இருந்தவர்களும் அந்த பகுதியிலே சட்டம் ஒழுங்கை சரியாக பார்த்து கொள்ள வேண்டிய உயர் பொறுப்பிலிருந்த ஆளுநர்கள் என்று எல்லோருமே ஆங்கிலேயர்களாகவே இருந்தார்கள். எங்கள் நாட்டிற்குள்ளே தந்திரமாக நுழைந்து எங்கள் மக்களினுடைய வளங்களையெல்லாம் சுரண்டி உண்டு கொழுத்து எங்களை ஆட்சி செய்யும் பொறுப்பு உங்களுக்கு யார் வழங்கியது என்ற தோரணையிலே அந்த நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு கைதிகளாக அழைத்து வரும் போதே இந்த அம்மையார் உரக்க குரல் எழுப்பி கோஷம் செய்து ஆளுநரையும் நீதிபதியையும் அவர்களுடைய நிலையிலிருந்து அவர்கள் இறங்க வேண்டும், நீங்கள் எங்களை ஆளுவதற்கு உரிமை கொண்டவர்கள் இல்லை என்று உரக்க கத்தி கோஷம் எழுப்பினார். அம்மையாருக்கு இருந்த அந்த உத்வேகம் பார்வையாளர்களாகவும் மற்றைய கைதிகளாகவும் இருந்தவர்களுக்குள்ளேயும் புகுந்து கொள்ள நீதிமன்றம் விசாரணை என்ற ஒன்றை முன்னெடுக்க முடியாத நிலைக்கு போய் நீதிபதி அந்த விசாரணையை அந்த நிலையிலேயே கைவிட்டு இவர்களையெல்லாம் மீண்டும் 6 மாத காலம் கடுஞ்சிறையிலே அடைத்து வைக்கும்படியாக கூறி நகர்ந்தார். அதனால் இந்த அம்மையார் மற்றும் அவரோடு இந்த ஒத்துழையாமை இயக்கத்தை எதிர்த்ததற்காக கைது செய்யப்பட்டவர்கள் மீண்டும் ஒரு 6 மாத காலம் கடுஞ்சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். அந்த காலச்சூழலிலும் கூட அம்மையார் சிறையிலிருந்தபடியே அங்கே கைதிகளாக இருந்தவர்களிடம் சுதந்திரத்தின் முக்கியத்துவத்தையும் ஆங்கிலேயர்கள் நம்மை ஏய்த்து பிழைப்பவர்கள் என்பதையும் பற்றி அவ்வப்போது உரையாற்றிக் கொண்டிருந்தார்கள். இப்படி சிறைச்சாலையையும் கூட சுதந்திர வேள்விக்கான வேள்விச்சாலை போலே மாற்றியமைத்த சிறப்பு இந்த அம்மையாருக்குண்டு. இதிலிருந்து தொடங்கி அம்மையார் காங்கிரஸ் கட்சியினருடைய கண்காணிப்பின் கீழ் வந்தார். அம்மையாருக்கு அங்கே பல முக்கிய பொறுப்புகள் வழங்க வேண்டிய ஒரு சூழலும் வந்தது. அதனால் அங்கே அவ்வப்போது நடந்த மாநாடுகளிலே குறிப்பிட்ட பகுதியிலிருந்து மக்களுக்கு தலைமை தாங்கி அழைத்து வருவதும் அந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்படும் தீர்மானத்தில் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளுதல் போன்ற முக்கிய பொறுப்புகள் அம்மையாருக்கு வழங்கப்பட்டது. இதை அடுத்து உப்புக்காக விதிக்கப்பட்டிருந்த வரி, இந்திய சுதந்திர வரலாற்றிலே உப்பு வரி என்பது மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்தது. உணவிலே நாம் சேர்த்து கொள்ளும் அடிப்படை உரிமையான அந்த உப்பு, இந்த பண்டமில்லாத எந்த ஒரு தின்பண்டமும் குப்பையிலே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விதத்தில் அத்தியாவசிய தேவையாயிருக்கும் உணவு, அதற்கு சுவை சேர்க்கும் உப்பு, இதையும் இந்திய கடற்கரை பகுதிகளிலிருந்தே பெற்று அதற்கு கொஞ்சமும் நியாயமில்லா நிலையிலே வரி விதித்தார்கள் ஆங்கிலேயர்கள். இதை எதிர்த்து அண்ணல் காந்தியடிகள் உப்பு சத்தியாகிரக இயக்கத்தை தொடங்கினார். இது எல்லா தரப்பு மக்களையும் ஒன்றிணைக்கும் விதமாய் அமைந்தது.
கடற்கரையோரமாக இருந்த எல்லா நகரங்களிலும் அந்தந்த பகுதியில் இருந்த பெரும் தலைவர்கள் பெரும் படையோடு புறப்பட்டு போய் உப்பு சத்தியாகிரகத்திலே கலந்து கொண்டு, நாங்களே உப்பு தேர்ந்தெடுத்து அதை நாங்களே பயன்படுத்திக் கொள்ளுகிறோம், உங்களுக்கு நாங்கள் உப்பிற்காக வேண்டி வரி செலுத்த மாட்டோம் என்று வலியுறுத்தி வந்தார்கள். அந்த விதத்தில் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டு மீண்டும் சிறைக்குச் சென்றார் மாதங்கினி அம்மையார். இதையும் அடுத்து இந்தியாவின் கிழக்கு பகுதிகளிலே, அப்போதைய கிழக்கு மாகாணங்களிலே சௌக்கிதார் என்று அழைக்கப்படும் காவலாளிகளுக்காக வேண்டி பிரத்யேகமாக வரி விதிக்கப்பட்டது. இதையும் எதிர்த்து போராடி மீண்டும் சிறைக்குச் சென்றார். இந்த நிலையில் 1930களுக்கு பிறகு அண்ணல் காந்தியடிகள் கையெடுத்த காதி நூற்கும் அந்த இயக்கத்திலே தன்னையே தான் மிகுந்த முனைப்போடு சேர்த்து கொண்டு, அதன் பிறகு வேறு எந்த உடையும் உடுத்தாது தன் கையால் தானே நெய்த காதி உடையை மட்டும் உடுத்திக் கொள்வது என்ற வழக்கத்திற்கு வந்தார். இதை தன்னுடைய இறுதி நிமிடம் வரையிலும் ஒரு விரதம் போலே கைகொண்டிருந்தார் அம்மையார். இப்படி ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம், சௌக்கிதார் சத்தியாகிரகம் என்று ஒவ்வொரு நிலையிலும் தான் முன்னெடுத்த எல்லா திட்டங்களிலும் மக்களை ஒன்று திரட்டும் முயற்சியிலே சிறப்போடு விளங்கினார். இதற்கெல்லாம் நடுவே அவ்வப்போது அந்த பகுதிகளிலே தொற்று நோய்கள் தாக்கிய போது, அதிலும் குறிப்பாக சின்னம்மை மற்றும் பெரியம்மை நோய் மேற்கு வங்காளத்தில் அவ்வப்போது வந்தபோதெல்லாம் ஏழைகள், தாய் தந்தையற்ற ஆதரவற்ற பெண்கள், அனாதைகளுக்கெல்லாம் உடனிருந்து அவர்களுக்கு தேவையான எல்லா பணிவிடைகளையும் செய்வதிலே இந்த அம்மையார் இன்பம் கண்டார். சமூக சேவையின் மூலமாகத்தான் நாம் மக்களை சென்றடைய முடியும். எல்லா தரப்பு மக்களையும் ஒன்றிணைத்தால் மட்டும்தான் இந்தியா சுதந்திரம் பெறுவதென்பது சாத்தியமாகும் என்று முழு மனதாக நம்பினார். அதனால்தான் ஏழை எளிய மக்களிடம் சென்று சேரும்படியாக மிகவும் சாமான்யமான மொழியிலே பேசுவது, சுதந்திரத்தின் முக்கியத்துவத்தை ஆண் பெண், ஏழை பணக்காரர், கல்வி கற்றவர் பாமரர் என்ற எந்த வேறுபாடும் இல்லாமல் எல்லா தரப்பு மக்களும் இதன் முக்கியத்துவத்தை ஒற்றுணர்ந்து இதிலே பங்களிப்பு எல்லோருடையதுமாயிருந்தால் மட்டுமே நாம் வெற்றி காண முடியும் என்ற எண்ணத்தில் எல்லா தரப்பு மக்களிடமும் எளிமையாக பேசியும் பழகியும் சுதந்திரம் குறித்தும் அதை அடைவதற்கான வழியையும் அதன் முக்கியத்துவத்தையும் பறைசாற்றியபடியே இருந்தார் இந்த அம்மையார். நிறைவாக வெள்ளையர்களை எதிர்த்து அண்ணல் காந்தியடிகள் தொடங்கிய முக்கிய இயக்கமாகிற வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் மிகப்பெரிய பங்களிப்பு இந்த அம்மையாருடையதாக இருந்தது. அந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் ஒரு அங்கமாக அந்த பகுதிகளுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய காவல் நிலையங்களை கைப்பற்றி அதிலே ஓரிரு ஆண்டு காலம் தொடர்ந்து இவர்கள் தனியே ஒரு ராஜ்யமே அமைத்து நடக்கும் அளவிற்கு அந்த மேலாப்பூர் காவல் நிலையம் இவர்கள் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. 2 ஆண்டுகள் இவர்களே அங்கே தனித்து அருகே ஒரு ராஜ்யம் போலே அதை ஆண்டு முடித்து 1940களின் தொடக்கத்தில் காந்தியடிகள் கேட்டுக்கொண்டதன் பேரில் அந்த காவல் நிலையத்தை மீண்டும் ஆங்கிலேயர்களிடமே ஒப்புவித்து அதிலிருந்து வெளியேறினார்கள். ஆயினும் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் மிகப்பெரிய அளவிலே எல்லா தரப்பு மக்களையும் ஒன்றிணைக்கும் சக்தியாய் அமைந்துவிட்டது.
அந்த நிலையில் 6000 7000 அளவில் பெண்களை அழைத்து கொண்டு மிக பிரம்மாண்டமான ஒரு பேரணி, அதையும் அம்மையாரின் தலைமையிலே ஏற்பாடு செய்திருந்தார்கள். அதற்காக வேண்டி காதி உடுத்தி கையிலே மூவண்ண கொடியை சுமந்தபடியே வந்தே மாதரம் என்று கோஷம் எழுப்பியபடி அம்மையார் தலைமையில் 6000 பெண்கள் ஒன்று கூடி அந்த பேரணி மிக பிரம்மாண்டமான அளவிலே நடந்து வந்த சூழலில் எதிரே நின்ற காவல்துறையினர் அதை தடுத்து நிறுத்தி கலைந்து போகும்படியாக பலமுறை எடுத்துச் சொல்லியும் கலைந்து செல்வதற்கான எண்ணம் இல்லாது தீர்க்கமான சங்கல்பத்தோடு இவர்கள் அந்த பேரணியை நடத்தி வந்தார்கள். அவர்கள் பேரிலே துப்பாக்கிச் சூட்டிற்கு உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று சொன்னபோது அந்த பேரணி ஒரு நிமிடப்பொழுது நின்றது. அப்போது அம்மையார் தான் மட்டும் முன்னேறி சென்று அவர்களிடம், வந்திருப்பவர்கள் அத்தனை பேரும் ஏழை எளிய பெண்கள்தான், எங்கள் பேரிலே நீங்கள் உங்கள் துப்பாக்கிகளை பயன்படுத்த வேண்டியது இல்லை என்று கூறி அமைதி பேச்சுவார்த்தை முன்னெடுக்கலாம் என்ற ஆர்வத்திலே ஓரிரு அடிகள் முன்னோக்கி நடந்தார்கள். இதை பார்த்த ஆங்கிலேயர்கள், இந்த அம்மையார் இப்படி சுதந்திரமாக எண்ணத் தொடங்கிவிட்டால் அத்தனை பேரும் இதேபோல் மாறிவிடுவார்கள் என்ற எண்ணத்தில் எச்சரிக்கை ஏதும் அதிகம் செய்யாமல் அம்மையாரை நோக்கி அந்த குண்டுகள் பாயும்படியாக உத்தரவிடப்பட்டது. இரண்டு கைகளிலும் மூன்றாவது தோட்டா அம்மையாரின் நெற்றி பொட்டிலுமாக அடித்து விழ, தான் தாங்கிய அந்த குண்டுகள் உள்ளே கலந்து தன்னை ஒன்றுமில்லா தன்மைக்கு தள்ளும் வரையிலும் கூட வந்தே மாதரம் என்ற அந்த முழக்கத்தோடேயே இருந்து கையிலே தாங்கியிருந்த மூவண்ண கொடி உயர பறக்கும்படியே கிடந்து உயிர் நீத்தாள் இந்த அம்மையார். சுதந்திர இந்தியாவில் ஒத்துழையாமை இயக்கத்திற்கும் அதை அடுத்தடுத்த முக்கியமான நிகழ்வுகளுக்கெல்லாம் 50ஆம் ஆண்டு 60ஆம் ஆண்டு முதலிய கொண்டாட்டங்கள் சமீப காலங்களாக நடந்து வருகின்றன. அதன் ஒரு அங்கமாக இந்த இயக்கங்களிலே கலந்து கொண்டவர்களை சிறப்பிக்கும் விதமாய் தபால் தலைகள் வெளியிட்ட போது மாதங்கினி ஹஸ்ரா அம்மையாரினுடைய உருவம் பொறித்த தபால் தலை ஒன்று வெளியிடப்பட்டது. இந்த அம்மையார் தான் உயிர் நீத்த தம்லுக் பகுதியில் இயங்கி வரக்கூடிய பெண்களுக்கான கல்லூரி இந்த அம்மையாரின் பெயரில் அழைக்கப்பட்டு இவர் நினைவு என்றும் நிலைத்திருக்கும்படியாய் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இந்திய சுதந்திர வேள்வியிலே அதிகம் பங்கு கொண்டவர்கள் என்ற அளவில் சிலரை நாம் அறிந்திருந்தாலும் அறியாதவர்கள் என்ற பட்டியல் மிக நீளமானது. அந்த விதத்தில் கல்கத்தா பகுதிகளிலே மிக ஏழை எளிய குடும்பத்தில் கல்வியறிவு கூட பெறாது தனித்த ஒரு பெண்மணி இத்தனை பெரிய இயக்கத்தை நடத்தி உயிர் துறந்திருக்கிறாள். அந்த அம்மையாரின் நினைவை போற்றும் விதமாக இன்றைய நிகழ்ச்சியில் அவருடைய வாழ்க்கை சுருக்கத்தை அறிந்து கொண்டோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.